Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. தினம் ஒரு லோகோஸ் வார்த்தைக்காக கர்த்தர் நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவருடைய வார்த்தைகள் ஒவ்வொரு நாள் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். ஒவ்வொரு நாளும் உள்ள வார்த்தைகள் நம்மை பலப்படுத்துகிறதாக, நமக்கு ஒரு பிரயோஜனமுள்ளதாக இருக்கிறது. தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையிலே நம்ம இன்னைக்கு ஒரு வசனத்தை பார்க்க போகிறோம். ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகத்தில் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் பத் பத்தொன்பதாவது வசனத்தில் பிற்பகுதி, நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளை உண்டாக்குவேன் என்று ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார். ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களாக அந்த ஜனங்கள் எகிப்தில் அடிமையாக இருக்கிறார்கள். அவர்களை ஆபிரகாம் தேவனும் ஈசாக்கு தேவனும் யாக்கோபின் தேவனும் ஆன ஆண்டவர் அந்த மூவருக்கும் வாக்குத்தத்தத்தின்படி நான் அந்த தேசத்தை சுதந்திரமாக உங்களுக்கு கொடுப்பேன், பாலும் தேன் ஓடுகிற அந்த தேசம் உங்களுக்கு கொடுப்பேன் என்று ஆணையிட்டு கொடுத்த நிமித்தம் அவர்கள் அங்கிருந்து புறப்பட்டு வருகிறார்கள். ஆண்டவர் நீ இங்கிருந்து புறப்பட்டு செல் என்று சொல்லும்போது மோசே அவர்களை வழிநடத்தி வருகிறார். ஆனால் எப்படி போக வேண்டும், என்ன செய்ய வேண்டும்? லட்சக்கணக்கான ஜனங்கள் வருகிறார்கள், கால்நடைகள் ஆடு மாடுகள் வந்து கொண்டிருக்கிறது, ஜனங்கள் பிள்ளை குட்டிகள் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் கர்த்தர் பாருங்க, அவர்கள் போகிற பாதையை கர்த்தர் அவர் தெரிந்து அவர் எப்படி போக வேண்டும், எங்க போக வேண்டும் என்று அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அவர்கள் போன பாதை எல்லாமே வனாந்தரமான பாதை இருக்கிறது. இந்த வனாந்தரம் என்றால் அது எங்க எல்லா இடத்துலையும் மணலாக இருக்கும், ஒரு வழியே இருக்காது. ஒரு வழியை உண்டு பண்ணிவிட்டால் கூட மறுபடியுமாக காற்றடித்து மறுபடியுமாக அந்த ம மணலெல்லாம் மூடி அந்த பாதையை அடைக்கப்பட்டு விடும். அங்கே தண்ணீர் என்பதே இருக்காது. மிகவும் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும், சூடு அதிகமாக இருக்கும். அந்த பாதையெல்லாம் கர்த்தர் வழிநடத்தி வந்தார். நாற்பது வருஷமாக அந்த ஜனங்கள் இந்த வனத்தின் பாதையில தான் நடந்து போனார்கள். இந்த வனத்திலே வழி தெரியாதபடி இருந்தார்கள். ஆனால் கர்த்தர் அவர்களுக்கு முன்பாக கடந்து போனார் என்று பார்க்கிறோம். அவர்கள் முன்பாக கடந்து போகும்போது அந்த வனத்திலே ஒரு வழியை உண்டாக்கினார். அவர்கள் போகிற பாதையை செவைப்படுத்தினார். எல்லா விதமான பிரச்சனைகள், எல்லா விதமான தடைகள் எல்லாம் கர்த்தர் மாற்றி ஒரு வழியை கர்த்தர் கொடுத்தார். அதான் பார்க்கிறோம், வனாந்தரத்திலே வழியையும் அவர் போன பாதை எல்லாற்றுமே ஒரு செம்மையான வழியை கர்த்தர் கொடுத்தார். எப்படி போகணும்னு தெரியாதபடி ஒரு வழியை கொடுத்தார். இந்த பார்வோன் சேனைகள்லாம் துரத்தி கொண்டு வரும்போது செங்கடலில் கர்த்தர் ஒரு வழியை கொடுத்தார். தண்ணீரில் கர்த்தர் ஒரு வழியை கொடுக்கிறார். எந்த பாதையில போக வேண்டும் என்று ஒரு வழியை கர்த்தர் உண்டு பண்ணி இருக்கிறார். அவாந்தர வழியிலே ஆறுகளை உண்டாக்குவேன். அவாந்தர வழி என்றால் அந்த இடத்துல ஆறுகளை உண்டாக்குவதற்கு அந்த தண்ணீர் நதி எதுவும் வருவதற்கு ஒரு சாத்தியக்கூறு இருக்காது, எந்த விதமான வழியும் இருக்காது. அந்த இடத்துல ஆறுகளை உண்டாக்குவேன், தண்ணீர்களை உண்டாக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இவர்கள் போன பாதையில் வனாந்தரம் இருந்தது.
ஒரு வழியை உண்டாக்கினார். அதே போல இவர்களுக்கு மிக முக்கியமானதாக தண்ணீர் பற்றாக்குறை இருந்தது, தண்ணீர் தேவையா இருந்தது, உணவு தேவையா இருந்தது. ஆனால் நாற்பது வருஷமாக இந்த ஜனங்கள் உணவுக்காகவோ தண்ணிக்காகவோ அவர்கள் அலைந்து திரியவில்லை. ஆனதை முறையிடும் போது மோசே மூலமாக கர்த்தர் கொடுத்து கொண்டே இருந்தார். அவர் என்ன தேவை கர்த்தர் கொடுத்து கொண்டே இருந்தார். அவருடைய போன பாதையை செவைப்படுத்திக் கொண்டே இருந்தார். உணவுகளை கொடுத்து கொண்டே இருந்தார். தேவர்கள் உண்ணு உணவான அந்த அப்பத்தை கர்த்தர் கொடுத்தார், மன்னாவை கொடுத்தார். அவர்கள் அவர்கள் சாப்பிட்டார்கள் என்று பார்க்கிறோம். காடைகளை கொடுத்தார். போன பாதையில தண்ணீர் இல்லாதிருந்தது, கர்த்தர் அந்த தண்ணீர் கொடுத்தார். மூன்று நாட்கள் பிரயாணம் பண்ணும் போதில் அங்கே தண்ணீர் இல்லாமல் இருந்தது. ரெமிதுவில் எல்லாம் பாளையம் இறங்குகிறார்கள், தண்ணீர் இல்லை என்று எல்லாரும் கூப்பிட்டு போது அங்கே மோசே ஆனதில் முறையிடுகிறான். அங்கே இருந்த ஒரு தண்ணீர் கசப்பாக இருக்கிறது, அதுக்கு மாறா என்று பெயர். அந்த அங்கே ஒரு மரத்தின் கலையை எடுத்து அதை போடுன்னு சொல்லும்போது அது மதுரமாகிறது என்று பார்க்கிறோம். கசந்த மாறா தண்ணீரை மதுரமாக மாற்றினார். எல்லா ஜனங்களும் காலநிலை பருகினார்கள் என்று பார்க்கிறோம். அதே போலதான் கண்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட்டு வந்தது. எல்லா ஜனங்களும் முறையிடார்கள், தண்ணீர் இல்லை, தண்ணீர் இல்லை என்று. லட்சக்கணக்கான ஜனங்கள் தண்ணீர் எப்படி வரும்? அவர் போன பாதையை அவாந்தர வெளியா இருக்கிறது, வனாந்தரமா இருக்கிறது, தண்ணீர் எப்படி வரும்? ஆண்டவரால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளை நிற்கும் என்று பார்க்கிறோம். அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுண்டோ? எல்லாவற்றையுமே கர்த்தர் நேர்த்தியாக செய்கிற ஒரு வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். அப்படித்தான் அந்த அவாந்தர வெளியிலே ஒரு ஆறுகளை உண்டாக்குகிறார். நீ கண்மலையிலே நான் நிற்பேன், அந்த ஓரேப் என்ற கண்மலை நான் நிற்பேன், நீ வந்து அதை ஓங்கி அடி என்று ஆண்டவர் மோடு சொல்லும்போது மோசே வந்து அதை அடிக்கும்போது அதில் தண்ணீர் புறப்பட்டது. எல்லா ஜனங்களும் பருகினார்கள். அவர் காலெல்லாம் பருகினது பார்க்கிறோம். லட்சக்கணக்கான ஜனங்கள், ஆறு லட்சத்துக்கு மேலான ஜனங்கள் அந்த இடத்துல வந்தார்கள் என்று பார்க்கிறோம். இத்தனை பேருக்குமாக கர்த்தர் ஒரு ஆறை உண்டாக்கினார், ஒரு வழியை உண்டாக்குகிறார். போன பாதை எல்லாம் ஒரு செவையாக இருந்தது. எதிர்பட்டு எதிர்கொண்டு வந்த ஜனங்கள், யுத்தம் செய்ய வந்த ஜனங்கள் எல்லாம் கர்த்தர் முறியடிக்கிறார் என்று பார்க்கிறோம். ஆணுடைய பிள்ளைகளை கர்த்தர் எப்போதுமே கைவிடவே மாட்டார். நமக்கு என்ன தேவையோ அவர் ஒவ்வொரு நாளும் கொடுத்து கொண்டே இருக்கிறார். உங்களுக்கு தேவையான உணவு, உற உண உடை, இருப்பிடம் எல்லாவற்றையுமே கர்த்தர் கொடுத்து கொண்டே இருக்கிறார். என்ன தேவையோ எல்லாத்தையுமே கர்த்தரை முறையிடும் போது அவர் நமக்கு ஒரு வழியை உண்டாக்க வல்லமையாக இருக்கிறார். வனாந்தரத்திலே வழியை உண்டாக்குகிறவர், அவாந்தர வெளியிலே ஆறுகளை உண்டாக்குகிறவர். அன்றைக்கு பாருங்கள், ஆகார் அழுது கொண்டே இருக்கிறார். ஆபிரகாம் ஆகார ஆகாரத்துல கொஞ்சம் தண்ணி கொடுத்து அனுப்பிவிடுகிறான். அந்த தண்ணி தீர்ந்த பின்பு என்ன செய்வதுன்னு தெரியவில்லை. வனத்தில் அழுது கொண்டிருக்கிறாள், தண்ணீர் எல்லாம் இருக்கிறது. ஓ, இந்த பிள்ளை சாவதை நான் பார்க்க மாட்டேன் என்று, இந்த இஸ்மவேல் சாவதை நான் பார்க்க மாட்டேன் என்று அந்த அவள் அழுது கொண்டிருக்கிறாள்.
அப்போது ஆண்டவர் சொல்றாரு, நீ பயப்படாதே, உன்னை நான் பெரிய ஜாதியாக்குவேன் என்று சொல்லும்போது அவள் அங்கே பார்க்கும்போது அந்த வனாந்தரத்திலே ஒரு தண்ணீர் துறவு இருக்கிறது. அந்த தண்ணீரை அவள் பருகினாள் என்று பார்க்கிறோம். அழுது கொண்டிருக்கிற நேரத்தில் கூட ஒரு தண்ணீரை கொடுக்க வல்லமையுள்ள ஆண்டவர், இந்த லட்சக்கணக்கான ஜனங்களை வழிநடத்தின ஆண்டவர் இன்றைக்கு நம்மையும் அப்படிதான் வழிநடத்தப் போகிறார். நீங்கள் திக்கு திணறி எதுவும் தெரியாத திணறி கொண்டிருக்கிறீர்களா? போகிற பாதை தெரியவில்லை, நம்ம என்ன நம்ம வாழ்க்கையில என்ன செய்ய போகிறோம் என்று தெரியாதபடி நீங்கள் அலைந்து கொண்டிருக்கிறீர்களா? சரியான வேலை இல்லை என்று அலைந்து கொண்டிருக்கிறீர்களா? பண வசதி இல்லை என்று நீங்கள் அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் உங்களுக்கு ஒரு வழியை உண்டு பண்ண வல்லமையாக இருக்கிறார். போகிற பாதையெல்லாம் கரடுமுரடாக இருக்கும், பாதையெல்லாம் மூடப்பட்டிருக்கும். அதையெல்லாம் கர்த்தர் சரி செய்ய வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அந்த ஆறுகளை எப்படி கொடுத்தார்? அவாந்தர ஆறுகளை கொடுத்தார். அவர்கள் அதெல்லாம் பருகினார்கள் என்று பார்க்கிறோம். நாற்பது வருஷமா வழிநடத்தின தேவன் இன்றைக்கும் நம்மையும் அப்படிதான் வழிநடத்த போகிறார். ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேவைகளை சிந்தித்து வருகிற கர்த்தர் இன்றைக்கும் இந்த பரிசுத்தமான நாளிலே உங்களுக்கும் அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க வல்லமையான தேவனாக இருக்கிறார். விசுவாசத்தோடு இருங்க, விசுவாச ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர், எனக்கு இப்படிப்பட்ட காரியம் இருக்கிறது, தடைகள் இருக்கிறது, எல்லாவற்றையும் நீர் நீக்கி போடுகின்ற நீக்கலுங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்ம இன்னைக்கு ஜெபிக்க போகிறோம். அன்பின் பரிசுத்தமான தகப்பனே, வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வழியிலே ஆறுகளையும் உண்டாக்குகிற கர்த்தர் நீர் அப்பா. இன்றைக்கு எங்களுக்கு மத்தியில் இருக்கிற இப்படியான பிரச்சனைகள் எல்லாம் நீர் ஆண்டவரை சீர்தூக்கி ஆண்டவர் எல்லாவற்றையுமே நீர் செவையாய் பண்ண போகிற கிருபைக்காக நன்றி செலுத்துவோம். கேட்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்தும். ஆமென். கர்த்தர் நிச்சயமாக இப்படிப்பட்ட காரியத்தை உங்களுக்கு கொடுக்க வல்லமையாக இருக்கிறார். ஆமென்.
சீக்கிரம் வரப்போகும் ராஜாதி ராஜாவே, உம் வருகைக்காக காத்திருக்கிறேன். உம்மோடு சேர்ந்து வாழ ஆசைப்படுகிறேன். உம்முகத்தை பார்க்க நான் ஆசைப்படுகிறேன். சீக்கிரம் வரப்போகும் ராஜாதி ராஜாவே, உம் வருகைக்காக.